வணக்கம். Tamilagam News Seven செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். அருள்மிகு வனபத்ரகாளியம்மன் கோவில் முப்பத்தி இரண்டாம் ஆண்டு ஆடிக்குண்டம் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவை மாவட்டத்தில் உள்ள அம்மன் கோவில்களில் பிரசித்தி பெற்ற அம்மன் திருத்தலமாக மேட்டுப்பாளையம் வனபத்ரகாளியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலின் முப்பத்தி இரண்டாம் ஆண்டு ஆடிக்குண்டம் திருவிழா கடந்த ஞாயிற்றுக்கிழமை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து தினந்தோறும் வனபத்ரகாளியம்மனுக்கு அபிஷேக அலங்கார பூஜைகள், லட்சார்ச்சனை உள்ளிட்டவை நடைபெற்றது. தொடர்ந்து ஆடிக்குண்டம் திருவிழாவில் முக்கிய நிகழ்வான குண்டம் இறங்குதல் நிகழ்ச்சி காலை ஆறு மணிக்கு தலைமை பூசாரி குண்டம் இறங்க, அதனைத் தொடர்ந்து மேட்டுப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் ஏ கே செல்வராஜ், முக்கிய பிரமுகர்கள் உள்ளிட்ட பல்லாயிரம் கணக்கான பக்தர்கள் குண்டம் இறங்கி சுவாமியை வழிபட்டனர். ஆடிக்குண்ட திருவிழாவினை முன்னிட்டு வனபத்ரகாளியம்மன் கோவில் முழுவதும் விழா கோலம் பூண்டுள்ளது. ஆடிக்குண்டம் திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை கோவிலின் தக்காரும் இணை ஆணையருமான மேனகா, உதவி ஆணையரும் செயல் அலுவலருமான கைலாசமூர்த்தி ஆகியோர் செய்திருந்தனர். மேலும் கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் உத்தரவின் பெயரில் மேட்டுப்பாளையம் உட்கோட்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அதியமான் தலைமையில் மேட்டுப்பாளையம் காவல் ஆய்வாளர் சின்னக்காமனன் மற்றும் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். Tamilagam News Seven செய்திகளுக்காக எமது செய்தியாளர் கே தமிழகம் சேட்.